வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடே சரம் சம்சரம் எம்பெருமான் கருணை முழுதும் மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய் முதல் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார எழுத்தத்து வரிசைப்படி பாடல் 607 தொல்லை முதல் எனத்துவும் கொல்லிமலை தத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருள்விளக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடியில் சமர்ப்பிப்போம். கொல்லிமலை ஆண்டவன் திருவடிக்கு காணிக்கையாக்குவோம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா உண்மை அறிவு ஆனந்தம், அதாவது சச்சிதானந்தம் என்னும் மா பொருளை அடையும் பொருளை அருள் என்று எம்பெருமானிடம் வேண்டிக் கொள்கிற பாடல். பேரின்பம் உற பாடப்பெற்ற பாடல். தையதன தானந்த தையதன தானந்த தையதன தானந்த தனதான என்ற சந்தக்குறிப்பினுடைய பாடல். பாடலை பார்க்கலாம். தொல்லை முதல் தான் ஒன்று மெல்லி இரு பேதங்கள் சொல்லு குணம் மூ அந்தம் என ஆகி துய்ய சதுர்வேதங்கள் வெய்ய புலன் ஓரைந்து தொய்யு பொருள் ஆரங்கம் எனமேவும் பல்ல பல நாதங்கள் அல்க பசு பாசங்கள் பல்கு தமிழ் தான் ஒன்றி இசையாகி பல் உயிருமாய் அந்தம் இல்ல சொரூப ஆனந்த பவ்வமுறவே நின்றது அருள்வாய். கல் உருகவேயின் கண் அல்லல் படுக்கோ அம் புகழ் வருகவே நின்று குழல் ஊதும் கையன் மிசையேறு உம்பன் நொய்ய சடையோன் எந்தை கைதொழ மெய்ஞானம் சொல் கதிர்வேலா. கொல்லை மிசை வாழ்கின்ற வள்ளிபுனமே சென்று கொள்ளை கொள்ளும் மாறன் கை அலராலே கொய்து தழையே கொண்டு செல்லும் மழவா கந்த கொல்லிமலை மேல் நின்ற பெருமாளே. என்ன ஒரு அற்புதமான பாடல். இப்ப பாடலை பார்ப்போம். தொல்லை முதல் தான் ஒன்று மெல்லி இரு பேதங்கள் சொல்லு குணம் மூ அந்தம் என ஆகி. மெல்லி இரு பேதங்கள்னா சிவம் சக்தி ரெண்டு அதை சொல்றார். இப்ப முதலடி பழம்பொருள் முதல் பொருள் என தான் ஒன்றே விளங்குவதாய் சக்தி சிவம் என்னும் இருவேறு தன்மையதாய் சொல்லப்படும் ராஜத தாமத சாத்வீகம் எனப்படும் முக்குண முடிவாய் முக்குணங்களை உடைய திரிமூர்த்திகளாய் துய்ய சதுர்வேதங்கள் வெய்ய புலன் ஓரைந்து தொய்யு பொருள் ஆறு அங்கம் எனமே பரிசுத்தமான நான்கு வேதங்களாய் கொடிய புலன்கள் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்னும் ஓர் ஐந்தையும் சோர்வடையச் செய்யும் பொருள் கொண்ட ஆறு அங்கம், அதாவது வேதாங்கம், சிட்சை, வியாக்கரணம், சந்தசு, நிருத்தம், ஜோதிடம், கற்பம் என ஆறு வகைப்பட்ட வேத பொருள் உணர்த்தும் கருவிகளாய் விளங்குவதாய். இந்த குணம் மூவந்தம்ங்கிறத ராஜத தாமத சாத்வீகம் என்னும் முக்குணமும் அவற்றுடைய திரிமூர்த்திகள் அதை சொல்றார். முன்னாடி முதலடியில் பார்த்தது. அடுத்தது மூன்றாவது அடிக்கு போகிறோம். பல்ல பல நாதங்கள் அல்க பசு பாசங்கள் பல்கு தமிழ் தான் ஒன்று இசையாகி.
பல பல ஒலிகளில் தங்குவதாய் உயிர் தழை என்பனவாய் பெருகும் தமிழில் பொருந்து இசை இன்னிசையாய் பல்வுயிருமாய் அந்தம் இல்ல சொரூபானந்த பவ்வமுறவே நின்றது அருள்வாயே. பல உயிர்களுமாய் முடிவில்லாததாய் உள்ள ஆனந்த உருவக்கடலை அடையும்படி செய்ய வல்ல பொருள் எதுவோ அந்த பொருளை முருகா நீ எனக்கு அருள்வாயாக வென்றார். முதல் பகுதி. ரெண்டாவது பகுதியில் கல் உருக வேயின் கண் அல்லல் படுக்கோ அம் புகழ் வருகவே நின்று குழல் ஊதும், அதாவது மலையும் உருகும்படியாக மூங்கிலில் கட்டப்படும் பசுக்கள் அழகிய புகுமிடம் வந்து சேரும்படி நின்று குழல் ஊதுகின்ற புல்லாங்குழல் ஊதுகின்ற. இப்போ இந்த இடத்துல சில முக்கியமான குறிப்புகள் இருக்கு. அதாவது கல்லூருக வேயின் கண் அல்லல் படு கோ அம்புகழ் வருகவே நின்று குழல் ஊதும், அதாவது இசைக்கு கல்லும் உருகும் என்பதற்கு சான்று. அதாவது அகத்திய முனிவர் யாழ் வாசிக்க பொதியமலை உருகியது. இந்த வரலாறு என்ன? ராவணன் அகத்தியருடைய இருக்கையான பொதியமலையில உள்ள போன போது அவனை பிணிச்சு தமிழகத்தை விட்டு அகற்றும் பொருட்டு கந்தர்வ கானத்தை தன்னுடைய யாழ் கொண்டு அகத்தியர் வாசிக்கிறார். அந்த இசைக்கு பொதியமலை உருகி ராவணனை தன்னுள் சிக்க வைத்தது. பின்னர் ராவணன் வேண்ட அகத்தியர் அவனை விடுவித்தார். இனிய பைந்தமிழின் பொதிய மால்வரை போல் இசைக்கு உருகாது அப்படின்னு சோனசைலமாலை 26வது பாட்டிலையும், மதுரை காஞ்சி 40, 40, 41, 42 மகோ மகாபாத்தியர் உரை குறிப்பிலும் நம்ம பார்க்க முடியும். 10 பாட்டிலையும் உண்டு. கோ அம் புகழ் வருக, பசுக்கள் அழகிய புகுமிடம் வந்து சேர. அடுத்தது குழல் ஊதுங்கிறார். குழலூதும் கையின் மிசை ஏறு உம்பன், விஷ்ணுவாகிய இடப வாகனத்தையுடைய பரமசிவன். அதாவது திரிபுரத்தை எரிக்க சிவபெருமான் தேரின் மீது ஏறிய போது தேர் நெறிந்து பூமியில் அழுந்தியது. அப்ப திருமால் இடபமாகி இறைவன் கொடுத்த வலிமையால் தேரை முன்போல நிறுத்தினார். பின்னர் திருமால் இறைவனை வேண்டி அவரை எந்நாளும் சுமக்க மழவிடையாகவும் மாறாத பக்தியாளனும் இருக்க வரம் பெற்றார். குழலூதும் கையன் மிசை ஏறு உம்பன் நொய்ய சடையோன் எந்தை கைதோழ மெய்ஞானம் சொல் கதிர்வேலா. குழல் ஊதம் படிச்சிட்டோம். புல்லாங்குழல் ஊதுகின்ற கையை உடையவனாம் கண்ணபிரானாம் திருமாலாகிய விடையின் மேல் ஏறும் உம்பன், அதாவது பெரியோன் புன்சடையோன் ஆகிய எந்தை சிவபெருமான் கைதோடு நிற்க மெய்ஞானத்தை போதித்த ஒளிவேலவனை. இதை நம்ம முன்னாடியே படிச்சிட்டோம். அடுத்தது கொல்லை மிசை வாழ்கின்ற புல் வள்ளி புனமே சென்று கொள்ளை கொள்ளும் மாறன் கை அலராலே கொய்து தழையே கொண்டு செல்லும் அளவா கந்த கொல்லிமலை மேல் நின்ற பெருமாளே. திணை கொல்லையில் வாழ்ந்திருந்த வள்ளியின் திணைப்புணத்துக்கு சென்று உயிரை கொள்ளை கொள்ளும் மன்மதனுடைய கைமலர் பானங்களின் செய்கையாலே கொய்து தழை கொய்து எடுத்துக்கொண்டு சென்ற கட்டழகுடையோனே கந்தனை கொல்லிமலை மேல் விளங்கும் பெருமாளே ஆனந்த பவ்வமுறவே நின்றது அருள்வாயே அப்படிங்கிறார்.
இப்போ இதில் வந்து கொய்து தழையே கொண்டு மழவா, இதெல்லாம் வந்து சின்ன சின்ன வரலாறு குறிப்புகள். தலை கொண்டுன்னா அகப்பொருள்ள தலைகொண்டு சேரல் என்பது ஒரு துறை. தலைவிக்கு கையூராக தலைவன் சந்தன தலை போன்ற தலையாடை உடுக்க தருவது. மலையத்து ஆற தழையன்னல் தந்தால் இவை அவள் அல்குல் கண்டால் ஆர் அத்தளை கொடுவந்தார் எனவரும் ஐயூரவேங்கிறார் திருக்கோவையார்ல. முறியவள் வள்ளிக்கு தலையாடை கொண்டு சென்றதாக அருணகிரி பெருமான் இங்கு குறிப்பிட்டார். தலை உடுத்த குரத்தினார் வேறொரு திருப்புகழில். அடுத்தது மழவன்னா கட்டளை உடையவன் அர்த்தம். ரொம்ப அற்புதமான வார்த்தை. இப்படிப்பட்ட அற்புதங்கள் நிறைந்த இந்த பாடல் என்ன? ஆனந்த பவ்வமுறவே நின்றது அருள்வாயேன்னு எம்பெருமான்ட்ட வேண்டிக்கிறார். தொல்லை முதல் தான் ஒன்று அப்படின்னா இந்த திருப்புகழ் என்ன அலங்காரமாக 1 முதல் 6 வரை வருகின்ற அழகு கவித்திரத்தை காட்டுகின்ற ஒரு அற்புதமான பாடல். பாருங்க, தொல்லை முதல் தான் ஒன்று, மெல்லி இரு பேதங்கள், சொல்லு குணம் மூ வந்த, துய்ய சதுர் 4, வெய்ய புலன் ஓர் 5, தொய்யு பொருள் 6 அங்கம், தொய்யு பொருள் 6 அங்கம், 1 to 6 எப்படி அற்புதமாக கொண்டு வர்றாரு பாருங்க. இதெல்லாம் அருணகிரி பெருமானுடைய கவித்துவத்தின் உச்சம். திருமந்திரத்தில் இருக்கு. ஒன்று தான் அவனே, 2 அவன் இன்னருள், நின்றானன் மூன்றினுள், 4 உணர்ந்தான், 5 வென்றனன், 6 விரிந்தன், எழும்பர் சென்றனன், தான் இருந்தான் உணர்ந்து எட்டேங்கிறார். இறைவன் ஒருவனே முதல்வன். அடுத்தது மெல்லு இரு பேதங்கள், சக்தியும் சிவனுமாக விளங்கி இறைவன் உயிர்களுக்கு அருள் புரிகிறான். தட்ப வெப்பத்தால் உலகம் நடைபெறுது. தட்பத்தின் சூட்சுமமும் சக்தி, வெப்பத்தின் சூட்சுமம் சிவன். சொல்லு குண மூவந்தம் எனாகி சத்துவம் ராஜசம் தாமதம் என்ற முக்குணங்களின் முடிவின் ஸ்வரூபமாய் அரண் அயன் அரி என்ற மும்மூர்த்திகளும் தொழில் படுறாங்க. அந்த மும்மூர்த்திகளை அதிஷ்டித்து இறைவன் அருள் புரிகிறான். அயனனாகி அரியனாகி அரணனாகி அவர் மேலேங்கிறார் அகரமும் திருப்பூர்ல. தூய சதுர் வேதங்கள். வேதங்கள் 4 சார். ரிக்கு யஜூர் சாமம் அதர்வேணம். அறம்பொருள் இன்பம் வீடு என்பவையே வேதங்கள்னு பரமன் காட்டியதாக திருமுறை தெரிவிக்கிறது. அதாவது ரெண்டு விதமாக சொல்லலாம். ஒன்று ரிக் யஜூர் சாமம் அதர்வேணம், இது ஒரு வழக்கு. இன்னொன்று வந்து பரமன் சொல்லுதா திருமுறை சொல்லுது. கல்லால மரத்தில் கீழே இருந்து சிவபெருமான் நால்வருக்கு உபதேசித்தது அறம்பொருள் இன்பம் வீடுங்க என்று நான்கை தாங்கிற திருஞான சம்பந்த பெருமானும் அப்பர் பெருமானும் மாணிக்கவாசகரும் சொல்றாங்க. சுடித்த கங்கை தோய்ந்த திங்கள் தொல்லரா நல் இதழி சடிந்த சென்னி சைவ வேடம்தான் நினைத்து ஐம்புலனும் அழிந்த சிந்தை அந்தணனார்க்கு அறம்பொருள் இன்பம் வீடு மொழிந்த வாயான் முக்கன் ஆதி மேயது முதுகுன்றேங்கிறார் திருஞான சம்பந்த பெருமான். அப்பர் என்ன சொல்றார்? உரித்தானை மதவேடம் தன்னை மின்னார் ஒளிமுடி எம்பெருமானை உமை ஒரு பாகம் தரித்தானை தரிலர் தம்புரம் எய்தானை தன் அடைந்தார் தம் வினை நோய் பாவமெல்லாம் அரித்தானை ஆளதன் கீழ் இருந்து நால்வர்க்கு அறம்பொருள் வீடு இன்பம் 6 அங்கம் வேதம் தரித்தானை திருநாகேச சரத்து உளானை சேராதார் நன்னெறிக்கண் சேராதாரேங்கிற அப்பர். அருந்தவர்க்கு ஆளின் கீழ் அறம் முதலா நான்கினையும் இருந்து அவர்க்கு அருளும் அது எனக்கு அரிய எம்பேடி அருந்தவர்க்கு அறமுதல் நான்கு அன்று அருளி செய்திலனேல் திருந்த அவருக்கு உலகியற்கே தெரியாகான் சாழலோங்கிறார் மணிவாசகத்தில். ஔவையார் என்ன சொல்றார்? ஈதல் அரும் தீவினை விட்டு ஈட்டல் பொருள் எஞ்ஞான்றும் காதல் இருவர் கருத்து ஒருமித்து ஆதரவு பட்டதே இன்பம் பரணை நின்று இம்மூன்றும் விட்டதே பேரின்ப வீடுங்கிறார்.
அடுத்தது இந்த தெளிவு புரிஞ்சுக்கணும். அடுத்தது வெய்ய புலன் ஓரைந்து புலன்கள் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் இவற்றை வென்றவர் உலகை வென்றவர் அவர். உரன் என்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கு ஓர் வித்துங்கிறார் திருக்குறள வள்ளுவர். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகுங்கிறார் வள்ளுவர். இந்த ஐந்து புலன்களும் அடக்குவார் பலர். அடக்குகின்றவர்கள் அவை அடங்கும். பின்னர் முன்னையிலும் வேகமாக மேலெழும். ஐந்தையும் அவித்திடணும். அவித்தலில் முளைக்காத அவித்த புலன்கள் தொழிற்பட மாட்டான். ஐந்து அவித்தான் ஆற்றல் அகல் விசும்பு உளோர் உளார் கோமான் இந்திரனே சாலும் கரி அப்படிங்கிறார் வள்ளுவர். இந்திரியங்களை அவித்திருத்தல் மெயினான்கிறார் கம்பராமாயணத்தில். அடுத்தது தொய்ய பொருள் ஆறு அங்கம் எனவே வேத புருஷனுக்கு ஆறு அங்கம்: சிக்ஷை, வியாக்கரணம், சந்தஸ், நிருத்தம், ஜோதிஷம், கல்பம். இவைதான் நாசி, வாய், கால், காது, கண், கை. அதாவது வேதமோடு ஆரங்கம் ஆயினு தேவாரமும் கருதிய ஆரங்க வேள்வி அந்தணன் திருப்பூர்னு சொல்லுது. இதுதான். அடுத்தது பல்ல பல நாதங்கள். இதுக்கு இன்னும் டீட்டெயிலாக போகலாம். ஒன்றுனா கல்பம்னா கை, ஜோதிஷம்னா கண், நிருத்தம்னா காது, சந்தஸ்னா கால், வியாக்கரணம்னா வாய், சிக்ஷைனா நாசி. இப்படி ஒன்று ஒன்றுக்கு இதனுடைய குறிப்புகள்லாம் இருக்குது. அதெல்லாம் புரிந்து கொண்டு அதெல்லாம் தெரிஞ்சுக்குவோம். கல்பம்னா கை, அதாவது காரியங்கள் செய்வதற்கு கரம்னு பேர். ஜோதிஷம் கண், கண் தொலைவுள்ளவதை காட்டுவது மாதிரி மேல் விளைவதை தெரிவிப்பது ஜோதிஷம். நிருத்தம்னா காது, நிருத்தம்னா நிகண்டு. ஏன் இந்த பதம் இங்கே வந்ததுன்னா விளக்குவது. ஹிருதயம்னா ஹிருதி அயம், ஹிருதயத்தில் அவன் இருக்கிறான்ங்கிற பொருள், பரமாத்மா உரைகிறான் என்பது போன்ற காரணம் கூறுவது நிருத்தம். சந்தஸ்னா கால், யாப்பு போன்றது தன் சந்தஸ். இன்னென்ன பத்தியத்திற்கு இத்தனை எழுத்து, இத்தனை பதம், இத்தனை மாத்திரைங்கிறது வரையறுக்கிறது. வியாக்கரண வாய். நடேச பெருமாவுடைய டமருகத்தில் இருந்த 14 ஒளிகளை தான் பாணினி 14 சூத்திரங்கள் எழுதினார். இதுதான் வியாக்கரணத்துக்கு மூலம். மகேஸ்வர சூத்திரம் சொல்கிறோம். பாணினி சூத்திரத்துக்கு விரிவு செய்தது பதஞ்சலி. சிவபெருமானுடைய மூச்சுக்காற்று தான் வேதம், கை காற்று வியாக்கரணம். திருவள்ளுவர் ஆதிசேஷன் பதஞ்சலியாக வந்து பாஷ்யம் செய்தவர். அடுத்தது சிட்சைன நாசி, எழுத்துக்களுடைய உச்சாரணம், மாத்திரை உற்பத்தி முதலியவற்றை வரையறுப்பது. இந்த அளவுக்கு இதை புரிஞ்சுக்கிட்டு அடுத்தது போகலாம். பல்ல பல நாதங்கள், அநேக வித ஒலிகள் யாவும் இறைவனுடைய மயமே ஆகும். ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீயேங்கிறார் அப்பர். அல்க பசுபாசங்கள், பசுபாசங்களின் குற்றமும் குறையும் பொருட்டு அவற்றை இறைவன் நீக்கமின்றி உரையினான். சொரூபானந்த பவமுறவே என்று தள்ளுவாய். ஆனந்த சொரூபமான சுகக்கடலை முழுக அருள் செய்யின்னு அடிகளார் வென்றார். கல்லுருகவேயின் கண் குழல் ஊதி. கண்ணபிரான் புல்லாங்குழல் ஊதிய போது அங்கிருந்த கல்லுகள்லாம் உருகுனுச்சு. இசைக்கு கல்லும் இரும்பும் உருகும். இனிய பைந்தமிழின் பொதிய மாமலை போல் இசைக்கு உருகாதுங்கிறார் சோன சைலம் மாலையில். நம்ம முன்னாடி ராவனுடைய கதையை படித்தோம். அடுத்தது கையன் மிசை ஏறு உம்பன். கையன்னா கண்ணன், ஏறுனா ஏறு உம்பன், உம்பன்னா உயர்ந்தவன். திரிபுரம் எரிக்க முயன்ற போது தேவர்கள் விநாயகரை வணங்காமல் தொடங்கியதால் தேர் அச்சு முறிஞ்சது. அப்போ திருமால் இடபமாகி இறைவனை தாங்கினார். இந்த கதையும் படிச்சிட்டோம். கடகரியும் பரிமாவும் தேரும் உகந்து ஏறாதே இடபம் உகந்து ஏறியவாறு எனக்கு அரிய இயம்பு ஏடி தடமதில்கள் அவை மூன்றும் தழல் எரித்த அந்நாளில் இடபம் அதாய் தாங்கினான் திருமால் கண் கான் சாழலோங்கிறார் திருவாசகத்தில். கொய்தடையே கொண்டு செல்லும் அளவர். இது நம்ம படிச்சிட்டோம் நிறையாவே.
தழையை உடுக்கிறது, தழை கொண்டு சேரல், இதெல்லாம் படிச்சிருக்கோம். திருக்கோவேர்னு ஒரு பாட்டு, ஆரத்தழை அரா பூண்டு அம்பலத்து அனலாடி அன்பர்க்கு ஆரத்தழை அன்பு அருளி நின்றோன் சென்ற மாமலையத்து ஆரத்தழை அண்ணல் தந்தால் இவை அவள் அல்குல் கண்டால் ஆர் அத்தழையோ தலைகொடும் வந்தார் எனவரும் ஐயுறவேங்கிறார் திருக்கோவேர்ல. மரகத மணிப்பணி நனிதழை உடுத்து உளவு பணசரர் குடிச்சு தன்னை யாசிக்கும் யாசகனும்பார் வேடிச்சுக்கானோப்பில். பழமை திருப்பூர் குருநாதர் சொல்றாரு, தழை உடுத்தி குரத்தி பதத்துணை வருடி வட்ட முக திலதக்குறி தடவி வெற்றி கதித்த முறைக்கோடு அதன் மீதே தரள பொற்பணி கச்சு விசித்து இருகுடை திருத்தி அறுத்தி மிகுத்திடி தனிமலை சிகரத்திடை உற்றருள் பெருமாளேங்கிறார். இந்த அற்புதமான பாடல் என்ன கருத்துரை! கொல்லிமலை குமரா ஆனந்த கடலில் மூழ்க அருள் செய்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் வல்ல பழனியம்பதி உரை பெருமாளின் திருப்பாத்திலும் கொல்லிமலை அமர் பெருமாளின் திருப்பாத்திலும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம் முருகாச்சலம் முருகாச்சலம்.